அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க dr Sagul Ramanuja Mugunthan. Preterm பேபிஸை எப்படி பார்த்துக்கணும், அவங்களுக்கு எப்படி ஃபீட் பண்ணணும், அவங்களுடைய டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்கும், வெயிட் கெயின் எப்படி இருக்கும், வேக்சினேஷன், இது மாதிரி preterm பேபிஸோட கேர் பத்தி பேரண்ட்ஸுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு. இந்த வீடியோவில் அதை நான் எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ண போறேன். இந்த வீடியோவில் preterm பேபிஸை வந்து எப்படி வீட்டில் பார்த்துக்கணும், அவங்களை எப்படி குளிக்க வைக்கணும், எப்படி வந்து ஃபீட் பண்ணணும், எப்படி அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கணும், அவங்களுடைய வெயிட் கெயின் எப்படி இருக்கும், டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும், அவங்களுக்கு வேக்சினேஷன் எப்பப்போ போடணும், கடைசியாக அவங்களுக்கு காம்ப்ளிமெண்டரி ஃபீடிங், அதாவது இணை உணவுகள் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பேச போறேன். உங்க பேபி preterm baby அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, நிறைய விஷயம் உங்களுக்கு நீங்க கத்துப்பீங்க. ஃபர்ஸ்ட் preterm baby அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு குழந்தை 37 வாரத்துக்கு முன்னாடி டெலிவரி ஆயிட்டாங்க அப்படின்னா உங்களை preterm பேபின்னு சொல்லுவோம். உங்களுக்கு வீக்ஸ்ல வந்து கனெக்ட் பண்ண முடியாது அப்படின்னா உங்களுக்கு ஒரு டேட் சொல்லியிருப்பாங்க, EDDன்னு சொல்லிட்டு. அந்த டேட்ல இருந்து 20 நாளைக்கு முன்னாடி உங்க குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அது preterm baby. So preterm babies பொறுத்த வரைக்கும் எதனால அவங்களுக்குன்னு சொல்லி தனியா வந்து நம்ம கேர் பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு சின்னதா ஒரு கதை சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஏதாச்சும் ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கோ இல்லை வெக்கேஷனோ போறீங்க, ஒரு 10 நாள் வந்து ஒரு இடத்துல ஸ்டே பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாமே நீங்க எடுத்துட்டு போவீங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி நாள், அதாவது 10வது நாள் கிளம்புறீங்கன்னா அன்னைக்கு காலையிலேயோ இல்லை அதுக்கு முன்னாடி நாள் நைட்டோ தான் வந்து அந்த ரூம் ஃபுல்லா நீங்க எடுத்து வச்சிருந்த அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையும் திருப்பி பேக் பண்ணுவீங்க. முன்னாடியே நீங்க வந்து பேக் பண்ண மாட்டீங்க. சப்போஸ் வந்து திடீர்னு 5வது நாளே உங்களை காலி பண்ண சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? கிடைச்சதை அள்ளி போட்டுட்டு அப்படியே தான் நீங்க கிளம்புவீங்க. அதே மாதிரிதான் ஒரு குழந்தை வந்து 40 வாரம் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் டெலிவரி ஆகி வெளியில வராங்க அப்படின்னா அம்மா கிட்ட இருந்து மேக்சிமம் நியூட்ரிஷன் அவங்க உடம்புக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும். இது வந்து பிளாசென்டல் டிரான்ஸ்ஃபர்னு சொல்லுவோம். அதாவது குழந்தை பிறந்து 6 மாசம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுப்பாங்க. 6 மாசத்துக்கு அப்புறம் இணை உணவுகள் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த 6 மாசத்துக்கு குழந்தைக்கு தேவையான வைட்டமின்கள், தாதுப்புகள் எல்லாமே அம்மா கிட்ட இருந்து குழந்தை வந்து எடுத்துக்கிட்டு தான் வரும். உதாரணத்துக்கு இரும்பு சத்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் மொதல் 4 மாசத்துக்கு தேவையான இரும்பு சத்து அம்மா கிட்ட இருந்து ஆல்ரெடி எடுத்துட்டு வருவாங்க. இது வந்து எல்லா குழந்தைகளுக்கும் நடக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 38 வீக்ஸ் அந்த டைம்ல தான் ஸ்டார்ட் ஆகும். அதனாலதான் 37 வீக்ஸ்க்கு முன்னாடியே உங்க குழந்தை பிறந்துட்டாங்க அப்படின்னா அந்த டிரான்ஸ்ஃபர் வந்து ப்ராப்பரா நடந்திருக்காது. ஸோ அவங்களுடைய உடம்புல ஜென்ரலாவே அந்த ஊட்டச்சத்து வந்து கம்மியா இருக்கும். ரெண்டாவது குழந்தைங்களோட வளர்ச்சி, அதாவது டெவலப்மெண்ட், உள் உறுப்புகள் வந்து ஃபுல்லா மெச்சூர் ஆயிருக்காது. அதனாலேயும் குழந்தைங்களுக்கு வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஸோ preterm பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கம்ப்ளீட்டா வந்து டெவலப் ஆகிறதுக்கு முன்னாடியே வெளியில வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு டேர்ம் பேபிஸ் 37 வாரத்துக்கு அப்புறம் பிறந்த குழந்தைங்களை கம்பேர் பண்ணும்போது இம்யூனிட்டி லெவலாக இருக்கட்டும், அவங்களுடைய மசில்ஸ் க்ரோத்து, ஸ்ட்ரென்த்து எல்லாமே கம்மியாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது வந்து நேச்சுரல் தான். ஸோ இப்போ நீங்கள் என்னென்ன விஷயங்களை வந்து பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து அவங்கள எப்படி வீட்டில் டேக் கேர் பண்ணணும். டேர்ம் பேபிஸை கம்பேர் பண்ணும்போது preterm babies வந்து சீக்கிரம் அவங்க உடம்போட டெம்பரேச்சர் குறைஞ்சிடும். They're prone for hypothermia. ஏன்னா அவங்க உடம்புல வந்து அந்த ஃபேட் ரிசர்வாயர் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அவங்க உடம்புல இருந்து ஹீட் ஈஸியாக வெளியில போயிடும். ஸோ ஹீட் வெளியில போயிடுச்சு அப்படின்னா அவங்க டெம்பரேச்சர் குறையும். டெம்பரேச்சர் குறைஞ்சிச்சுன்னா சுகர் லெவல் குறையும், அவங்களோட வெயிட் கெயின் வந்து ப்ராப்பராக இருக்காது.
இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வரும். ஸோ அதனால தான் எப்பயுமே preterm பேபிஸ் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியே வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். டேர்ம் பேபிஸுமே வந்து நம்ம கவர் பண்ணி தான் வச்சிருக்க சொல்லுவோம். பட் preterm பேபிஸை நல்லாவே வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி வைக்கணும். So first and foremost thing நீங்கள் வீட்டில் மெயின்டைன் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா அவங்களுடைய டெம்பரேச்சர் குறையாம பார்த்துக்கணும். அதுக்காக நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத இந்த ஃபுல் சார்ட்டில் இருக்கும், இதில் பாருங்க. குழந்தைங்களோட தலையை வந்து எப்பயுமே ஃபுல்லாக கவர் பண்ணி வைக்கணும். ஸ்வாடல் பண்ணி வைக்கலாம். அம்மாவே குழந்தையும் இது எல்லா நேரமும் ஒன்றாவே வச்சிருக்கணும். அப்போதான் அம்மாவோட அந்த ஹீட் வந்து குழந்தைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். 2.5 கிலோ ஆகிற வரைக்கும் அவங்க குளிக்க வைக்கக்கூடாது. டெய்லி தொடச்சா மட்டும் போதும். எந்த ரூம்ல இருக்காங்களோ அந்த ரூமோட அந்த ஜன்னல் கதவு எல்லாமே மூடியே வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ஹீட் உள்ளாரே இருக்கும். ரொம்ப வந்து சில்லுன்னு இருக்கு. இப்போ குளிர்காலம்லாம் நவம்பர் டிசம்பர்ல வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கு. இல்லை நீங்க வந்து ஊட்டி கொடைக்கானல் அது மாதிரியான மலை பிரதேசங்கள்ல இருக்கீங்க அப்படின்னா ரூம் ஹீட்டர் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்க வந்து ஃபாலோ பண்ணி அவங்களுடைய டெம்பரேச்சர் குறையாம பார்த்துக்கோங்க. அதுதான் வந்து மெயின் திங். அதுக்கப்புறமா வந்து இன்னொரு விஷயம், டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப ப்ரீடமா இருக்காங்க, ஒரு 1.2 1.3 கிலோ தான் வெயிட் இருக்காங்க அப்படின்னா கங்காரு மதர் கேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக் இருக்கு. கண்டிப்பா நீங்க டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி உங்க ஹாஸ்பிட்டல்ல சொல்லி கொடுத்துருப்பாங்க. குழந்தைய வந்து நெஞ்சோட நெஞ்சில வந்து ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்ட் கொடுத்து ஃபுல்லா கவர் பண்ணி வைக்கிறது. இது கங்காரு மதர் கேர் தான் பேரு. நீங்க வந்து மதர் மட்டும் இல்ல ஃபாதரும் கொடுக்கலாம். இது கங்காரு ஃபாதர் கேர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அம்மா மட்டும்தான் இல்ல, அப்பா தாத்தா பாட்டின்னு வீட்டில் இருக்கிற யார் வேணாலும் அந்த கங்காரு மதர் கேர் வந்து கொடுக்கலாம். ஸோ கங்காரு மதர் கேர் கொடுக்கும்போது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அது தனியாக வேணா இன்னொரு வீடியோவில் பேசுறேன். ஃபர்ஸ்ட் திங் அவங்களுடைய டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணணும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது ரெண்டாவது விஷயம் பாத்திங், அதாவது அவங்கள குளிக்க வைக்கிறது. உங்க குழந்தையோட வெயிட் 2.5 கிலோ ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து குளிக்க வைக்கணும். 2 கிலோக்கு முன்னாடி குளிக்க வைக்கக்கூடாது. டெய்லி நீங்க ஸ்பஞ்சு பாத்து கொடுக்கலாம். அதாவது வந்து துணியை வந்து சுடு தண்ணியில நனைச்சி புழிஞ்சிட்டு அதை வச்சு குழந்தைய தொடச்சி விடலாம். ஆயில் மசாஜ் பண்ணலாம். ஆயில் மசாஜ் பண்றது அவங்களுடைய அந்த க்ரோத் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். தினமும் ஆயில் மசாஜ் பண்ணுங்க. ஆயில் மசாஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஸ்பஞ்ச் பாத் கொடுங்க. தலையை வந்து டெய்லி துடைக்க வேண்டாம். தலை வழியா தான் அவங்களுக்கு ஹீட் ரொம்ப லாஸ் ஆகும். ஸோ தலை எப்பயுமே வந்து கவர் பண்ணிருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததான் வந்து குளிக்க வச்சதுக்கு அப்புறம் அந்த சாம்பிராணி போடுறது, புகை போடுறது அந்த வேலை எதுவும் வச்சுக்க கூடாது. அடுத்து நீங்க ஏசி யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஏசியோட டெம்பரேச்சர் 26 டிகிரிக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஏசியோட அந்த வெண்ட் வந்து குழந்தைக்கு நேராக அந்த காற்று வர மாதிரி இருக்கக்கூடாது. சப்போஸ் நீங்க ஃபேன் மட்டும்தான் யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஃபேனை வந்து ஃபுல் ஸ்பீட்ல வைக்காம ஒரு 1 2 அந்த ரேஞ்சில் வந்து வச்சுட்டு லைட்டா அந்த காத்தோட்டமா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப வந்து சர்க்குலேஷன் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா குழந்தையோட டெம்பரேச்சர் வந்து ஃபிளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். சடனா வந்து ஹைப்போதெர்மியா போவாங்க, திடீர்னு டெம்பரேச்சர் அதிகமாகும். ஸோ அதனாலேயே வந்து குழந்தைங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுடைய டெம்பரேச்சர் மெயின்டெனன்ஸ், அவங்க குளிக்க வைக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது விஷயம் ஃபீடிங். அவங்களுக்கு எப்படி பால் கொடுக்கணும் அப்படின்றது குழந்தையோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய டெவலப்மெண்ட் இருக்கும். ஒரு குழந்தை பால் குடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? குழந்தை வந்து வாயை வச்சு சக் பண்ணணும். அந்த பால் வாய்க்கு வரும். வாய்க்கு வந்ததுக்கு அப்புறம் முழுங்கணும். குழந்தை பாலை முழுங்கும் போது மூச்சை நிறுத்தணும், இல்லைன்னா பால் நேரா நுரையீரலுக்கு போயிடும். ஸோ இந்த 3 ப்ராசஸ் நடக்கணும். சக்கிங் இருக்கணும், ஸ்வாலோயிங் இருக்கணும், ரெஸ்பிரேஷன் அந்த ஸ்வாலோயிங்க்கான கோஆர்டினேஷன் இருக்கணும்.
இது எல்லாமே ஒரு 36 வாரத்துக்கு அப்புறம் தான் கம்ப்ளீட் ஆகும். ஸோ அதனால தான் ஒரு 32 வாரத்துல குழந்தை பிறந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சக்கிங் மட்டும்தான் இருக்கும், ஸ்வாலோயிங் கூட ப்ராப்பராக டெவலப் ஆயிருக்காது. ஒரு 34 வீக்ஸ்ல தான் ஸ்வாலோயிங் வந்து டெவலப் ஆகும். அப்புறம் தான் வந்து அந்த ஸ்வாலோயிங்க்கும் ரெஸ்பிரேஷனுக்கும் இருக்கிற கோஆர்டினேஷன் டெவலப் ஆகும். அதனால வந்து உங்க குழந்தை எத்தனை வாரத்துல பிறக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஃபீடிங் நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டாவது விஷயம், அவங்களுக்கு அந்த தாடையில இருக்கிற மசில்ஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து மெச்சூர் ஆயிருக்காது, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காது. அவங்களால வந்து வாய் வச்சு கம்ப்ளீட்டா டைரக்ட் பிரஸ்ட் ஃபீடிங் எடுக்கவே முடியாது. ஸோ அதனால தான் வந்து நீங்க உங்க குழந்தையோட வெயிட் கம்மியா இருக்கு preterm babies அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் பாலாடை ஃபீடிங் தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. பாலாடையில மட்டும் இல்லை, கப்பில், ஸ்பூன்ல, அது மாதிரி இந்த படத்தில் இருக்க மாதிரி எந்த மெத்தட்ல வேணாலும் நீங்கள் ஃபீட் பண்ணலாம். பாட்டில் ஃபீடிங் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தாய்ப்பால் கொடுக்குறதா எப்பயுமே பெஸ்ட்டு. எக்ஸ்பிரஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை பற்றி நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேன். எப்படி வந்து ஸ்டோர் பண்ணணும், எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணும் எல்லாமே அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பேசியிருப்பேன். ஸோ எக்ஸ்பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாலாடையிலே, கப்புலேயே, ஸ்பூன்லேயே வந்து நீங்கள் குழந்தைக்கு கொடுக்கலாம். ஒன்ஸ் பிரஸ்ட்லேருந்து எல்லா மில்க்கும் எக்ஸ்பிரஸ் பண்ணதுக்கு அப்புறமா குழந்தைய வந்து கொஞ்ச நேரம் வந்து பிரஸ்ட்டை சக் பண்ண விடுங்க. இதை வந்து நான் நியூட்ரிட்டிவ் சக்கிங் சொல்லுவோம். அவங்க வந்து சக் பண்றதுனால அவங்களுக்கு அந்த பால் வரப்போறது கிடையாது. ஏன்னா பிரெஸ்ட்ல ஆல்ரெடி பால் எல்லாமே நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணி வச்சிருப்பீங்க. சக்கிங்கோட பெனிஃபிட் என்ன அப்படின்னா குழந்தைங்களோட அந்த சக்கிங், ஸ்வாலோயிங், அந்த ரெஸ்பிரேஷன், அந்த கோஆர்டினேஷன் வந்து சீக்கிரமா டெவலப் ஆகும். ஸோ அவங்களுக்கு அந்த ஓரோ மோட்டார் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ரிஃப்ளெக்ஸ் எல்லாமே ப்ராப்பரா டெவலப் ஆகிறதுக்கு நான் நியூட்ரிட்டிவ் சக்கிங் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ பால் எக்ஸ்பிரஸ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்கள வந்து சக் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து பாலாடையிலேயே கப்புலேயே வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கலாம். குழந்தை வளர வளர, அதாவது ஒரு 2 கிலோவுக்கு மேல ஆயிட்டாங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் வந்து டைரக்ட் பிரஸ்ட் ஃபீடிங் கொடுங்க. ஒன்ஸ் அவங்க வந்து டயர்ட் ஆனதுக்கு அப்புறமா எக்ஸ்பிரஸ் பண்ணி பாலாடை ஃபீடிங் கொடுக்கலாம். ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோலாம் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாலாடை ஃபீடிங் மட்டும்தான் கொடுக்கணும். ஒரு 1.75 2 கிலோ வந்துட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் டைரக்ட் ஃபீடிங்ஸ் ட்ரை பண்ணலாம். 2 கிலோவுக்கு மேலே தாராளமாக நீங்கள் டைரக்ட் ஃபீடிங் கொடுக்கலாம். எந்த அளவுக்கு அவங்க எடுத்துக்கிறாங்களோ கொடுத்துட்டு பேலன்ஸ் அவங்க டயர்ட் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணி பாலாடையிலையோ இல்லை கப்லேயோ வந்து கொடுக்கலாம். அடுத்த நாலாவது விஷயம், இன்ஃபெக்ஷன் வராமல் அவங்கள பார்த்துக்கணும். Preterm பேபிஸோட இம்யூன் சிஸ்டம் கொஞ்சம் இம்மெச்சூராக தான் இருக்கும். டேர்ம் பேபிஸை கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு சீக்கிரமாக இன்ஃபெக்ஷன் அஃபெக்ட் ஆகிறதுக்கான ரிஸ்க் இருக்கு. அஃபெக்ட் ஆச்சு, இன்ஃபெக்ஷன் உள்ள வந்துச்சுன்னா சிவியர் ஆகிறதுக்கான ரிஸ்க் இருக்கும். ஸோ இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வந்து விசிட்டர்ஸ்லாம் யாரையும் அலோவ் பண்ணாதீங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு preterm baby அப்படின்னா நீங்க எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணும்போது குழந்தைக்கு வந்து வெயிட் கம்மியா இருக்கு, 1.5 மாசம் 2 மாசம் கழிச்சு வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு வந்து உங்க குழந்தையோட ஹெல்த் தான் முக்கியம். சொந்தக்காரங்க கோச்சிக்கிறாங்க அப்படிலாம் சொல்லிட்டு நீங்க கவலைப்படாதீங்க. ரெண்டாவது, சப்போஸ் யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்க கையில கொடுக்காம நீங்களே வச்சு காமிங்க. இல்ல கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னா அவங்கள வந்து பாத்ரூம் போய் நல்லா கையை வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து குழந்தைய தூக்க விடுங்க. அதுக்கப்புறம் வந்து வேற யாருக்காச்சும் வீட்டுல காஃப் கோல்டு இருக்கு, இல்ல வந்து காஃப் கோல்டு இருக்குன்னா மாஸ்க் போட்டுட்டு குழந்தைய ஹேண்டில் பண்ணணும். ஓவர் கிரௌடிங்கை அவாய்ட் பண்ணுங்க. குழந்தை இருக்கக்கூடிய ரூமை வந்து நீட் அண்ட் கிளீனா வச்சுக்கோங்க. குழந்தையோட வெயிட் 2.5 கிலோ ஆகிற வரைக்கும் குழந்தைய வெளியில எங்கேயும் கூட்டிட்டு போகாதீங்க.
வீட்டிலேயே வச்சிருங்க. ஃபாலோ அப் மட்டும் 2 வாரத்துக்கு ஒரு தடவை டாக்டர் வர சொல்லுவாங்க. அந்த டைமில் டாக்டர் மட்டும் போயிட்டு வெயிட்லாம் செக் பண்ணிட்டு கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடணும். வேற எங்கேயும் வெளியில சுத்தக்கூடாது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்க முடியும். ரெண்டாவது வந்து பால் கொடுக்கும்போது பாட்டில் ஃபீட் யூஸ் பண்ணக்கூடாது. குழந்தை அழுகுறாங்களேன்னு சொல்லி பேசிஃபையர் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இன்ஃபெக்ஷன் வராமல் உங்களால் குழந்தைய பார்த்துக்க முடியும். இன்ஃபெக்ஷன் வரல அப்படின்னாலே குழந்தையோட க்ரோத் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த டேபிள்ல இருக்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த அஞ்சாவது விஷயம் அவங்களுடைய வெயிட் கெயின் எப்படி இருக்கும் அப்படின்றது. பொதுவாக பார்த்தீங்கன்னா டேர்ம் பேபிஸ், அதாவது 40 வாரத்துக்கு அப்புறம் பிறக்கிற குழந்தைங்களுக்கு வந்து வெயிட் கெயின் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 30 கிராம் பர் டே இருக்கும். அப்புறம் 20 கிராம் 10 கிராம் அப்படின்னு சொல்லி இன்க்ரீஸ் ஆவாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. Preterm பேபிஸ்க்கு அந்த வெயிட் கெயின் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் 1 மந்த் எல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 40 கிராம் கூட அவங்க இன்க்ரீஸ் ஆவாங்க. செகண்ட் அண்ட் தேர்ட் மந்த் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 25 to 30 gram weight gain ஆவாங்க. ஸோ மற்ற டேர்ம் பேபிஸை விட அவங்களுடைய வெயிட் கெயின் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். ரெண்டாவது உங்க குழந்தையோட வெயிட் நார்மலா இல்லையா நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு கரெக்டட் ஜெஸ்டேஷனல் ஏஜ் தான் நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது இது என்னன்னா உங்களுக்கு ஒரு EDD சொல்லியிருப்பாங்க, அதாவது என்ன டேட்டு டெலிவரி டேட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ ஆகஸ்ட் 30ஆம் தேதி உங்களுக்கு டேட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் உங்க குழந்தை வந்து ஜூலை 30 பிறந்துட்டாங்க, அதாவது ஒரு மாசத்துக்கு முன்னாடி பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ 1 மந்த் பிஃபோர்னா ப்ரீ டேர்ம் தான். இப்போ உங்க குழந்தையோட ஏஜ் வந்து 4 மாசம் அப்படின்னா நீங்க வந்து 4 மாச குழந்தையோட வெயிட் வந்து இவ்வளோ இருக்கணும் அப்படின்னு நீங்க வந்து கனெக்ட் பண்ணக்கூடாது. உங்க குழந்தையோட கரெக்டட் ஏஜ் என்ன, கரெக்டட் ஏஜ்ன்றது என்னன்னா பிறந்த டேட்டுக்கும் உங்களுக்கு கொடுத்த டேட்டுக்கு இருக்கிற அந்த கேப் தான். ஸோ இப்போ வந்து ஆகஸ்ட் 30 கொடுத்த டேட்ல ஜூலை 30 பிறந்துட்டாங்கன்னா 1 மந்த் கேப் இருக்கு. அந்த 1 மந்த் மைனஸ் பண்ணணும். ஸோ உங்க குழந்தையோட ஆக்சுவல் ஏஜ் வந்து இப்போ 4 மந்த்ஸ் அப்படின்னா 3 மந்த் பேபியாக தான் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணணும். ஸோ 3 மந்த் பேபிக்கான நார்மல் க்ரோத் எப்படி இருக்கணுமோ அந்த வெயிட் தான் வந்து உங்க குழந்தையோட எக்ஸ்பெக்டட் வெயிட். இப்போ ஜென்ரலாக ஒரு குழந்தைக்கு 6 மாசத்துக்கு வந்து ஒரு 5.5லேருந்து 6 கிலோ இருக்கணும் அப்படின்னா, சப்போஸ் உங்க குழந்தை preterm பேபினா உங்க குழந்தை 7 மாசத்துல அந்த வெயிட் வந்துச்சுன்னா போதும். சப்போஸ் 2 மாசத்துக்கு முன்னாடி பிறந்த குழந்தைங்களாம் வந்து அந்த குழந்தை 8 மாசம் ஆகும்போது அந்த வெயிட் இருந்தா போதும். ஸோ அதுதான் வந்து கணக்கு. நீங்க வந்து நார்மலா ஒரு டேர்ம் பேபியோட 6 மந்த்ஸ்ல இவ்வளோ வெயிட் இருக்கணும், 1 இயர்ல இவ்வளோ வெயிட் இருக்கணும் அப்படின்ற அந்த வெயிட் வந்து உங்க குழந்தைக்கு அப்படியே அப்ளிகபிள் ஆகாது. அந்த பிறந்த டேட்டுக்கும் கொடுத்த டேட்டுக்கும் இருக்கிற அந்த இடைவெளியை வச்சு நீங்க கணக்கு பண்ணிட்டு தான் உங்க குழந்தையோட வெயிட்டை வந்து நீங்க எக்ஸ்பெக்டட் வெயிட்ல கனெக்ட் பண்ணணும். இல்லைன்னா என்ன ஆகுதுன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து என் குழந்தைக்கு வந்து 5 மாசம் ஆயிடுச்சு ஆனால் வெயிட் வந்து இன்னும் ஏறல அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. பட் ஆக்சுவலாக நம்ம வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து 3 மாசமோ இல்லை 3.5 மாசமோ தான் கரெக்டட் ஏஜ் வரும். அந்த 3.5 மாசத்துக்கான வெயிட் வந்து கரெக்டாக இருக்கும் அந்த குழந்தைக்கு. பேரண்ட்ஸ் வந்து தேவையில்லாம பேனிக் ஆவாங்க. ஸோ அது மாதிரி வந்து நீங்க கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. வெயிட் மட்டும் கிடையாது, ஹைட்டும் சரி, ஹெட் சர்க்கம்ஃபரன்ஸ்னு சொல்ற தலையோட சுற்றளவும் சரி, எல்லாமே உங்க குழந்தைக்கு கரெக்டட் ஏஜ் படி தான் நீங்க வந்து கணக்கு. அடுத்த ஆறாவது விஷயம் குழந்தையோட டெவலப்மெண்ட். டெவலப்மெண்ட்டும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கரெக்டட் ஏஜுக்கு தான் நீங்கள் வந்து பார்க்கணும். சப்போஸ் உங்க குழந்தை 2 மாசத்துக்கு முன்னாடியே பிறந்துட்டாங்க அப்படின்னா உங்க குழந்தையோட கரெக்டட் ஏஜை 2 மாசமும் குறைச்சிட்டே போகணும். சப்போஸ் வந்து உங்க குழந்தை 6 மாசம் இருக்காங்க, இன்னும் உட்கார ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. உங்க குழந்தையோட ஆக்சுவலாக கரெக்டான ஏஜ் வந்து 4 months தான் வரும். ஏன்னா 2 மாசத்துக்கு முன்னாடியே பிறந்துட்டாங்க. ஸோ உங்க குழந்தை 8 மாசம் ஆகும்போது தான் நீங்க வந்து அவங்க உட்காடுறாங்களான்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்கணும். ஸோ ஒரு குழந்தை ஒரு வயசுல வந்து எதையும் பிடிக்காம நிற்பாங்க, 1.25 வயசுல நடப்பாங்க, 1.5 வயசுல ஓடுவாங்க அப்படின்னா உங்க குழந்தைக்கு அதே ஒரு வயசுல நீங்க வந்து எதிர்பார்க்க கூடாது. 14 மாசத்துல நீங்க அந்த ஒரு வயசுக்கான டெவலப்மெண்ட்டை எதிர்பார்க்கணும். ஏன்னா உங்க குழந்தை 2 மாசத்துக்கு முன்னாடி பிறந்தாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டட் ஏஜ் நீங்க கால்குலேட் பண்ணுங்க. என்னைக்கு கொடுத்த டேட்டோ அன்னையில இருந்து உங்க குழந்தை என்னைக்கு பிறந்தாங்களோ அந்த டேஸை வந்து நீங்க மைனஸ் பண்ணிக்கணும். ஸோ அது மாதிரி மைனஸ் பண்ணிட்டு தான் குழந்தையோட weight, height, head circumference, development எல்லாத்தையுமே வந்து நீங்க கனெக்ட் பண்ணணும். அப்பதான் வந்து அது அக்யூரேட்டா இருக்கும். இந்த கரெக்டட் ஏஜ் படி நீங்க குழந்தையோட டெவலப்மெண்ட், வெயிட், ஹைட்டு எல்லாமே பார்க்கறது 2 வயசு வரைக்கும் பார்க்கணும். 2 வயசுக்கு அப்புறம் நீங்க வந்து நார்மல் குழந்தைங்களை மாதிரியே வந்து அவங்கள கேர் பண்ணிக்க ஆரம்பிக்கலாம். அடுத்து ஏழாவது விஷயம் வேக்சினேஷன். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வேக்சின் போடணும். அதுவும் ப்ரீடெர்ம் பேபிஸ்னா அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான ரிஸ்க் அதிகம். ஸோ கட்டாயம் வேக்சின் போடணும். இந்த வேக்சினை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஆக்சுவல் ஏஜ் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் வேக்சின் போடணும். உதாரணத்துக்கு உங்க குழந்தை வந்து ஆல்தோ preterm baby 2 மாசத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தாலும் அந்த குழந்தைக்கு 1.5 மாசம் ஆகும்போது 45 days vaccine போட்டுடணும். அடுத்து 2.5 மாசம், 3 மாசம், 6 மாசம்னு சொல்லி கரெக்டாக அந்த ஷெட்யூல் படி இருக்கிற வேக்சின் வந்து அவங்களுடைய இப்போ இருக்கிற ஆக்சுவல் ஏஜ் படி தான் நீங்கள் கொண்டு போகணும். Development, height, weight, head circumference தான் வந்து கரெக்டட் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி பார்க்கணும். பட் வேக்சினேஷன் அவங்களுடைய ஆக்சுவல் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி பார்க்கணும். ஸோ இந்த விஷயம் வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து எட்டாவது விஷயம் காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்து 6 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். 6 மாதத்துக்கு அப்புறம் இணை உணவுகள் ஸ்டார்ட் பண்ணணும், தாய்ப்பாலை கண்டினியூ பண்ணணும். இதுதான் வந்து ரெக்கமெண்டேஷன். ப்ரீடெர்ம் பேபிஸ்க்கும் அதே ரெக்கமெண்டேஷன் தான். ஆனால் அந்த 6 மாதம் அப்படின்றது ஆக்சுவல் ஏஜ், கரெக்டட் ஏஜ் கிடையாது. வேக்சினேஷன் மாதிரியே அவங்களுக்கு சாப்பாடு ஊட்ட ஆரம்பிக்கிறதும் அவங்களுடைய கரெக்டான அந்த 6 மாதம் ஆகும்போது நீங்கள் சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சிடலாம். சப்போஸ் ரொம்ப ப்ரீடெர்மாக இருக்காங்க, ஸோ 3 மாதத்துக்கு முன்னாடி பிறந்துட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு 6 மாதம் ஆகும்போது நீங்கள் ஃபுட்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா நீங்கள் கொடுத்து பாருங்க. அவங்க வந்து நல்லா அதை எடுத்துக்கிறாங்க, டைஜஷன்லாம் ப்ராப்பராக இருக்குன்னா தாராளமாக கொடுக்கலாம். இல்லை வந்து அவங்க துப்புறாங்க, வாமிட் பண்ணுறாங்க, சரியாக டைஜஷன் ஆகலை அப்படின்னா இன்னொரு மாதம் வெயிட் பண்ணி கூட நீங்கள் கொடுக்கலாம். பட் ப்ரீடெர்ம் பேபிஸாக இருந்தாலும் 6 months complete ஆனதுக்கப்புறம் நீங்கள் மற்ற காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா குழந்தைங்களோட height, weight, head circumference, development இந்த 4 விஷயமும் அவங்களோட கரெக்டட் ஏஜ் படி நீங்கள் பார்க்கணும். வேக்சினேஷனும் காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ணுறதும் அவங்களுடைய ஆக்சுவல் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி பார்க்கணும். ஸோ இந்த விஷயம் எல்லாருக்கும் கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்து ஜென்ரலாக வந்து குழந்தைங்க ப்ரீடெர்ம் பேபிஸாக பிறந்துட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் ரொம்ப வருத்தப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். சொன்ன விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. குழந்தைங்களோட டெவலப்மெண்ட் வந்து சூப்பராக இருக்கும். குழந்தையோட வெயிட் ஒரு 2.5 கிலோ ஆகுற வரைக்கும் நீங்கள் ரொம்பவே நல்லா கேர் பண்ணுற மாதிரி இருக்கும். 2.5 கிலோ ரீச் ஆகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஓரளவுக்கு ரிலாக்ஸ்டாக அவங்களை வந்து கேர் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் preterm baby care பற்றி டீட்டெயிலாக பேசியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்காச்சும் preterm babies இருக்காங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.